ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். செகண்ட் அன்னைக்கு வருது, ஏப்ரல் செகண்டு ஒன்றாம் தேதி அன்னைக்கு ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, அதுக்கு எந்த மாதிரி ப்ரொசீஜர், என்ன பண்ணணுங்கிறது தெரியும். இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கெல்லாம் இதை பற்றி தெரியாது, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கும் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணி அனுப்பிவிட்டோம்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க ஊர் பேர் போட்டு அனுப்பணும். எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயரையும் சேர்த்து போட்டு அனுப்பணுங்க நீங்கள் கோரிக்கை அனுப்பும்போது, சரிங்களா? ஸோ அது போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களையும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டலாம். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு அமாவாசை. அதுவும் இந்த அமாவாசை வந்துட்டு சாதாரணமாக வரல. இந்த அமாவாசை வந்துட்டு சனிப்பெயர்ச்சியோடு சேர்ந்து வருது. சனிப்பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருப்பீங்க. இந்த சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பண்ண போகுது, எப்படி நம்ம காலகட்டம் இருக்குமோன்னு எல்லாத்துக்கும் ஏகப்பட்ட திங்கிங் இருக்கும். பட் இந்த சனிப்பெயர்ச்சி எல்லாத்துக்கும் நல்லதாகவே அமையட்டும். இந்த சனிப்பெயர்ச்சியோடு சேர்ந்து அமாவாசையும் நமக்கு வரனால இந்த அமாவாசையில் காரிய சித்தி நேரம் இருக்குது. இப்படி அமாவாசை அன்னைக்கு வர அந்த காரிய சித்தி நேரம் எவ்வளவு நேரம் இருக்குது, அந்த டைமிங்கில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற முறையை நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. sithargal குறிப்பில் இந்த முறையை வந்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாலே போதும். இதை நீங்கள் செய்ய தொடங்கிட்டீங்கனாலே நிறைய விஷயங்கள் அப்படியே சேஞ்சஸ் காமிக்கும். அந்த வீட்டில் இது வரைக்கும் நடக்காத பல நல்ல விஷயங்கள் உங்கள் காது குளிர நீங்கள் கேட்குற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் கேட்டலாம். சகோதரி சொல்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? அ நெறைய அ இதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும். நெறைய ப்ராப்ளம் எங்க வீட்ல சால்வ் சால்வ் ஆயிட்டே இருக்கு. நான் இந்த முறை ஒரு மாசம் கிட்ட அந்த சண்டை இழுத்துக்கிட்டே இருந்தது. பேசவே இல்ல. முகமே பார்க்கவே இல்ல. அ விரிசல் ஆயிடுச்சுன்னு நெனச்சேன். ஆனா க கடைசியா அன்னைக்கு நான் என் வியாழக்கிழமை கடைசியா என்ன இது இத்தன முறை இப்படி இருக்காதே! இந்த முறை என்னம்மா இப்படி பண்றீங்க? நீங்க தான் எ இறங்கி எனக்கு உதவி செய்யணும்னு நான் மனசார உட்கார்ந்துட்டு இருக்கேன். நம்பவே முடியல. அவ்ளோ கோவமா இருந்தவங்க என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க சிஸ்டர். எனக்கு ஒண்ணும் கண்ணே ம மங்கிடுச்சு. இவங்க தானா? நான் கேட்ட எதர்ச்சியா கேட்ட திறக்கிறேன். வெளியில நிக்கிறாங்க படிக்கீழ. எனக்கு இவங்க தானா இங்க நிக்கிறவங்க? இல்ல நம்ம மன பிரமையில அப்படி தெரியுதான்னு உத்து பார்க்கிறேன். கம்முன்னு இருக்காங்க. இது எப்படி உண்மையிலேயே சிஸ்டர் நீங்க நான் எப்படி என்ன பேசுறேன்னு கூட எனக்கு தெரியல சிஸ்டர். அ ரொம்ப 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 நன்றி சிஸ்டர்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க கணவர் கூட சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அது வந்து நல்லபடியாக சரியாயிடுச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள் சகோதரி. இதை போல் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணுன்றக்காண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம வந்து இந்த காரிய சித்தி நேரம் வந்து எப்போ வருதுன்னா அமாவாசை அன்னைக்கு.
உங்களுக்கு சனிக்கிழமை காலையிலே வந்து காரிய சித்தி நேரம் இருக்குது. டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இருபத்தொம்பதாம் தேதி காலையில் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு டு ஆறு நாற்பத்தி அஞ்சு ஒரு மணி நேரம் உங்களுக்கு காரிய சித்தி நேரம் இருக்குது. இந்த ஒரு மணி நேரமும் நம்ம என்ன பண்ணணும், என்ன செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட சித்தர்கள் குறிப்புலேருந்து சொன்னப்பட்ட பல விஷயங்கள் எவ்வளோ பேத்துக்கு ஒரு நன்மையாக மாறி இருக்கு, எவ்வளோ பேத்துக்கு அது கை கொடுத்துருக்குன்னு நம்ம வீடியோ ஃபோர் இயர்ஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த காரிய சித்தி நேரம் எவ்வளோ பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறது நான் ஸ்பெஷலாக உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. காரிய சித்தி நேரம் எப்போ வரும் சிஸ்டர் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ இந்த காரிய சித்தி நேரத்தை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சொல்ல போகிற அந்த தெய்வம் யாருன்னா துர்க்கையோட ஒரு அம்சமாகவும் காளியின் ஒரு அம்சமாகவும் பார்க்க போகிற ஒரு தெய்வம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அமாவாசை அப்படின்னாலே வராகி அன்னைக்கு வழிபாடு பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, காளி வழிபாடு பண்ணுவீங்க. ஸோ வந்துட்டு பெண் தெய்வங்களுக்குன்னு அம்மனுக்கு உகந்த ஒரு நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைங்கிறது டவுட்டே இல்லாமல் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நாளில் தான் எங்கே வேலை இருந்தாலும் சரி, என்ன வேலை இருந்தாலும் போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. அந்த அன்னையை பார்த்துட்டு வந்தாலே ஒரு நல்லது நடக்கும். மெயினாக அந்த தொழில் செய்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து நிறைய அந்த வழிபாடு வந்து பண்ணுவாங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த அன்னையை வந்துட்டு நான் சொன்ன மாதிரி இந்த காரிய சித்தி நேரத்தில் வழிபாடு வந்து பண்ணணும். இந்த காரிய சித்தி நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காலி டப்பா, அதாவது ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு பவுலை எடுத்துக்கோங்க. அது வந்து நீங்கள் கிளாஸ் பவுலாக இருக்கலாம், இல்லைன்னா பிளாஸ்டிக் பவுலாக இருக்கலாம். ஏதாவது ஒரு டிரான்ஸ்பரண்ட் பவுல் தான் நமக்கு வேணும், சரிங்களா? நான் வேணால் உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன். அந்த மாதிரி சின்ன சைஸ் இருக்கிறதுலே சின்ன சைஸாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய சைஸாக இருந்தாலும் சரி, உங்களால் வந்துட்டு இந்த அமாவாசை தொடங்கி அடுத்த அமாவாசை வரைக்கும் நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதை ஜஸ்ட் நீங்கள் ஒரே ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சாலே வந்து போதும். ஏன் வந்து ஒரே தடவைன்னு சொல்கிறேன்னா, ஒரே தடவையில் உங்களுக்கு ரிசல்ட்டு காமிச்சிரும் இது, சரிங்களா? அடுத்த முறை செய்யறதுக்கான அவசியமே உங்களுக்கு இருக்காது. பட் ரெகுலராக பண்ணுறவங்க ஒரு ஒரு அமாவாசைக்கும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கும்போது பல விஷயங்களை நீங்கள் நினைக்கிற விஷயத்தை அடைஞ்சிடலாம். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் இது. இந்த மாதிரியான ஒரு காலி பவுலு, டிரான்ஸ்பரண்ட் பவுல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மூடியில் வந்துட்டு உண்டியல் மாதிரி, இந்த உண்டியலில் நம்ம பணம் போடுவோம் இல்லையா, காசு போடுறக்கு அந்த ஹோல்ஸ் இருக்கும் இல்லை, அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு துளை ஒன்று வந்து போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு இமேஜ் வந்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி உண்டியல் போடுற மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. அப்படி நீங்கள் அது வந்து இரும்பாக இருக்குது அந்த மாதிரிலாம் இருக்குது போட முடியாது அப்படின்னா நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த அன்னைன்னு சொல்லிட்டு அந்த தேவியை நினச்சி, அதாவது துர்க்கை அன்னையோட ஒரு அம்சமாக திகழப்படுற அந்த தேவியை நினச்சி, அந்த அன்னையை நினச்சி இதில் வந்து காசு வந்து போடணுங்க. இப்போ அமாவாசனைக்கு உங்களால் முடிஞ்ச காசு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பதினோரு ரூபா உங்கள் கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பதினோரு ரூபாயை நல்லா மனசார அந்த தேவியின் நாமத்தை சொல்லி அந்த காசை அந்த உண்டியலுக்குள்ளே நீங்கள் போடணும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அந்த தேவியோட பெயரை தெரிஞ்சுக்கணும். இப்போ அதை பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்க இல்லைங்களா, ஹம் ஸ்ரீம் யோக நரசிம்மி நம. இந்த நாமத்தை அன்னையை மனசார நினச்சிட்டு, நான் சொன்ன மாதிரி இவங்க காளியின் ஒரு ரூபமாகவும் பார்க்கப்படுறாங்க, துர்க்கையின் வடிவமாகவும் பார்க்கப்படுறாங்க. அன்னை அப்படின்னாலே நம்ம வராகி அன்னை உட்பட எல்லாருமே நமக்கு அன்னை தான். மனசார இவங்ககிட்ட நம்பி நீங்கள் என்ன இந்த நரசிம்ம கிட்ட கேட்டாலும் அப்படியே பழிக்குமாங்க. அமாவாசையில் இவங்களை கும்பிட்றதுங்கிறது அத்தனை ஒரு சிறப்பாம். அமாவாசையில் மட்டும் இந்த நரசிம்ம வழிபாடை தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு காரிய சித்தி நேரம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் ஜஸ்ட் அமாவாசையில் செஞ்சுட்டே வரும்போது, நான் சொன்ன டைமிங் இருக்காது, பட் காலையிலையோ அல்லது ராத்திரியோ ஏதாவது ஒரு நேரம் ஈவினிங்கோ நீங்கள் இவங்களை வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது கம்ப்ளீட்டாக வேறு லெவலான ஒரு மாற்றம்ங்கிறது கிடைக்குங்க. அத்தனை ஒரு மகிமை வாய்ந்தவங்க. இந்த காசு போடுறதுல ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது, அது எப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நாள் வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு அஞ்சு ரூபா நீங்கள் போட்டு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நரசிம்ம நல்லா வேண்டிட்டு அந்த உண்டியலில் ஒரு ஃபஸ்ட் நாள் ஒரு அஞ்சு ரூபா போட்டுருங்க. அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணணும், ஆறு ரூபா போடணும். சரிங்களா? அதாவது அந்த அஞ்சு ரூபா கூட இன்னொரு ஒரு ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டால் அடுத்த நாள் ஆறு ரூபா ஆயிருமே, அப்படி கிடையாது. அஞ்சு ரூபாய் இன்னைக்கு போட்டுட்டீங்க, அடுத்த நாள் ஆறு ரூபாயாக அதில் போடணும். அதற்கு அடுத்த நாள் ஏழு ரூபாயாக போடணும். அதற்கு அடுத்த நாள் எட்டு ரூபாயாக போடணும். இப்படி ஒரு ஒரு நாளும் உங்கள் தொகையை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி அதில் போட்டுகிட்டே வரணும். அடுத்த அமாவாசை வரை இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி எவ்வளோ ரூபாய் உங்களுக்கு நீங்கள் போட்டிருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு ரூபா சேர்த்து சேர்த்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக போடணும். அந்த தொகையோடு சேர்த்து ஒரு ரூபா, அஞ்சு ரூபாயை அடுத்த நாள் ஆறு ரூபா போடுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஒரு ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா போடுறதுல அந்த தொகையவே அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி போட்டுட்டு வரணும். அடுத்த அமாவாசை வரைக்கும் இது நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது, அடுத்த அமாவாசை வரைக்கெல்லாம் கூட உங்களுக்கு டைம் எடுத்துக்காது. ஒரே தடவையில் ரெண்டு மூணு நாளே உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது காமிச்சிரும். பட் அடுத்த அமாவாசை வரைக்கும் செய்யறதுங்கிறது ப்ரொசீஜர். உங்களுக்கு அந்த விஷயம் நடந்துட்டாலுமே அடுத்த அமாவாசை வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் எப்படியாவது கொண்டு வந்துருங்க. அப்படி கொண்டு வந்துட்டிங்கனாலே அடுத்த அமாவாசைங்கும் போது உங்களுக்கு இந்த டப்பா ஃபுல்லாக ஆயிடுச்சோ இல்லை ஃபுல் ஆகலையோ, பாதி அளவுக்கு இருந்தாலும் பரவாயில்லை, இந்த காசை அப்படியே கொண்டு போய் காளி தேவி கோயில் எங்கே உங்கள் பக்கத்தில் இருக்கோ, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது காளி அன்னை கோவில் இருக்குது, இல்லைன்னா துர்க்கை அம்மன் கோவில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கோவிலை கொண்டு போய் இந்த காசை மனசார அவங்களுக்கு நீங்கள் செலுத்திட்டு வந்துடணும். சரிங்களா? VarahiAmman சந்நிதி இருந்தாலும் கூட அங்கே கூட நீங்கள் செலுத்தலாம். அம்மன் சந்நிதி எந்த இடத்துல இருந்தாலுமே நீங்கள் இந்த காசை கொண்டு போய் நல்லா மனசார வேண்டிட்டு, நரசிம்மியை வேண்டிட்டு அந்த காசை இங்கே நான் செலுத்துறமா நீ வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துட்டு வந்துடணும். இந்த வழிபாடை ஒரு ஒரு அமாவாசைக்கும் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். ஒரு தீபம் மட்டும் வச்சு, சரிங்களா? அவங்கள நினச்சி அந்த ஒரு மணி நேரம் காரிய சித்தி நேரம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு மணி நேரமும் ஒரே ஒரு தீபம் அகல் விளக்கு வச்சு அதை அணையாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த ஒரு மணி நேரமும் இந்த நாமத்தை சொல்லிகிட்டே வரணும். நான் சொல்லி கொடுத்த அந்த நாமத்தை ஒரு மணி நேரமும் சொல்லுங்கள். பணத்தை மட்டும் போட்டு எடுத்து வச்சுட்டு அந்த நாமத்தை அப்படியே சொல்லணும். கண்டிப்பாக ரூல் இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் இதை செய்யக்கூடாது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு. இந்த அமாவாசைக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்துருச்சா, அடுத்த அமாவாசைக்கு புதுசாக ஒரு விஷயத்துக்கு நீங்கள் செய்யுங்க. இப்போ சில பேத்துக்கு டவுட் என்ன வரும்னா, அடுத்த அமாவாசைக்குள்ளே நடந்துருச்சுன்னா ஓகே, நம்ம காசை கொண்டே அவங்களுக்கு செலுத்திடுவோம். சப்போஸ் நடக்கலைன்னா என்ன பண்ணுறது? அந்த காசை அப்படியே வச்சுக்கலாமா, இல்லை அது மேலே மேலே காசு போட்டுகிட்டே இருக்கணுமா, எங்களுக்கு தெரியலையேன்னு டவுட் வரும். அடுத்த அமாவாசைங்கும் போது அந்த விஷயம் நடந்தாலும் நடக்காட்டியும் அந்த பணத்தை கொண்டு போய் நீங்கள் அம்மன் சன்னதியில் செலுத்திடணும். சரிங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் மறுபடியும் அந்த அமாவாசையிலேயே புதுசாக பணத்தை போட்டு புதுசாக ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தொடங்கலாம். அதை அமாவாசை அன்னைக்கே செலுத்திடுங்க.
அமாவாசையிலே புதுசாக ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் பணம் போட்டு வைக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து ப்ரொசீஜர். அது மாதிரிங்க அமாவாசைன்னு சொல்கிறோம். அமாவாசை அன்றைக்கே பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லாக இருக்கும். பிரபஞ்சம் வந்து அதீத சக்தியோடு இருக்கும். தேவதைகளோட ஆட்சிகள் வந்து நிறையா இருக்கும். பௌர்ணமிக்கு அமாவாசையும் நிறைய விஷயம்லாம் இருக்குது. ஆனால் அந்த அமாவாசையில் செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய பல விஷயங்கள் வந்துட்டு அமாவாசை அன்னைக்கு நடக்கும். அதனால தான் பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான வழிபாடுகள் எல்லாம் செய்ய போகிறாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அவங்க அடையணும்னு நினைக்கும் போது அவங்க செலக்ட் பண்ணுற ஒரு நாள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை இல்லை பௌர்ணமி. அந்த நாளில் தேவதைகளோட ஆட்சியும் நிறைய இருக்கும். தேவதைகள் எல்லாம் நம்ம சொல்கிறத கேட்குமா. குட்டி குட்டி தேவதைகள் நம்மளை சுற்றி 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 நிறைய இருப்பாங்க. நிறைய தெய்வங்களுக்கு பணிவிடைகள் செய்யறதுக்குனே குட்டி குட்டி தேவதையெல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாம் நம்ம சொல்கிறத அப்படியே கேட்டுட்டு அந்த வேலையெல்லாம் கரெக்டாக செய்வாங்க. அதனால தான் பர்டிகுலராக அமாவாசை பௌர்ணமிக்கு ஒரு பவர் இருக்குது, அந்த நாள் எல்லா விஷயத்தையும் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வர்றது. கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயம் ஒரு நல்லது நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.